ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். நிம்மதி எங்கு இருக்கும் என்று தேடி தேடி அலைகிறாய். ஒவ்வொரு கோயிலாக எனக்கு நிம்மதியே இல்லை, என் வாழ்க்கையில் என்னை கரை சேருங்கள், எனக்கு நிம்மதியை கொடுங்கள் என்று கேட்கிறாய். நீ நினைக்கிறாய் தேவ தெய்வங்கள் அனைத்துமே அமைதியாக இருந்து கொண்டு இருக்கிறது என்று. தெய்வங்கள் ஒன்றும் அமைதியாக இல்லை. உனக்கென்ன வேண்டுமோ அதை செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. புரிந்து கொள். முதலில் நீ வணங்கும் தெய்வத்தை நீ புரிந்து கொள். அப்பொழுதுதான் அடுத்தவர்கள் உன்னை எதுவும் சொல்லாமல் இருப்பார்கள். மற்றவர்கள் உன்னை சொல்கிறார்கள் பத்தியா, இத்தனை தெய்வத்தை வணங்குகிறாய், ஒரு தெய்வம் கூடவா உன்னை காப்பாற்றவில்லை என்று சொல்கிறார்கள் பத்தியா. அடுத்தவர்களுக்கு நீ எதற்கு இடம் கொடுக்க வேண்டும்? உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய தெய்வம், நீதானே அனைவரையுமே நல்ல முறையில் வழிபடுகிறாய். தங்கமே, யாருக்கு மத்தியிலும் உன் வாழ்க்கையை குறைவாகவோ நீ வணங்கும் தெய்வத்தை குறைவாகவோ பேசாதே. ஏனென்றால் அவர்களுக்கு இடம் கொடுத்தது போல் ஆகிவிடும். உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஏற்ற இறக்கங்களை மற்றவரிடம் பகிராமல் உன் மனதுக்குள் வைத்துக் கொண்டே இருந்தால் நிச்சயமாகவே அனைத்துமே நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் எப்படி சரியாக சொல்கிறேன் சொல். ஏனென்றால் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு நான் முழுமையாக இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் உன்னை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். வாழ்நாளில் நீ எவ்வளவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதே அளவுக்கு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஆள் நான். இந்த உலகத்தில் உன்னை யார் சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறார்கள் என்பது கிடையாது. நான் சந்தோஷமாக உன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. உன் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும். உன் மனதில் இருக்கும் அத்தனை கவலைகளுமே முடிந்துவிடும். இனி நீ மற்றவர்களுக்கு உதவி செய்வாய். மற்றவர்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். இந்த வாராகியை நீ முழு மனதுடன் நம்பு. உன்னுடைய அனைத்து விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும்.